அப்ப இன்னைக்கு சம்பளம் தரமாட்டாங்களாங்க?
ஆமாப்பா, நாலு நாள் கழிச்சு தான் சம்பளமே கிடைக்கும்னு சொல்லிட்டாங்கப்பா.
ஐயோ, வீட்டு ஓனர் வேற வந்தாங்கங்க. நாளைக்கு வாடகை காசை கொடுக்கலன்னா ஜாமான்லாம் தூக்கி வெளியில போட்டுருவேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்கங்க.
அப்படியாப்பா? அப்போது சரி, நான் சொல்கிற மாதிரி ஒன்று செய்யறியா?
என்னதுங்க?
குட்டி, எங்கள் அக்கா பக்கத்துல இருக்குது. நான் எங்கள் அக்காட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன், நீ போய் காசு வாங்கிக்கிறியா?
சரிங்க, போய் கேட்டு பாக்குறேன். அண்ணி,
ஐயோ.
வா. அண்ணி.
ஆ வாப்பா, இப்பதான் வரீங்களா?
ஆ ஆமா அண்ணி.
என்னப்பா, என் தம்பி வரலையா?
இல்ல நீ, அவங்க உங்ககிட்ட ஃபோன் பண்ணி பேசுறேன்னு சொன்னாங்க.
இல்லையே, என்கிட்ட எதுவும் சொல்லலையே. என்னப்பா, என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
ஒண்ணும் இல்ல, நீ வீட்டு வாடகை நாங்க இன்னும் கொடுக்கல.
ம்
உன் தம்பிக்கு வேற இன்னும் நாலு நாள் கழிச்சுதான் சம்பளம் கொடுப்பாங்க.
ம்
அதான் நீங்க காசு இருந்தா கொடுங்க நீ, நான் ஒரு நாலு நாள் கழிச்சு திருப்பி கொடுத்துட்றேன்.
அப்படியாப்பா? இப்போதைக்கு எனக்கு காசு எதுவும் இல்லையே. வேற ஏதாவது ஏற்பாடு பண்ண முடிஞ்சா பாருங்க. அவருக்கு வேற வேலை இல்லாம ஒரு வாரமா வீட்டுல இருக்காங்க.
சரிங்க நீ, சரி நான் வர்றேன் நீ.
ஆ சரி.
ஆ.
ம் ம் வந்துட்டாங்க காசு கேட்டு. இவங்கள்ட்ட காசை கொடுத்து நான் என்னைக்கு வாங்குறது, திரும்ப வாங்குறது?